மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தோடினர், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடல் வரியில ஒரு இரண்டு வரி மட்டும் நம்ம தளபதி சொல்ற மாதிரி இந்து மகாசபாவுக்கு ஏற்ற போல ரெண்டு வரி மட்டும் மாற்றி பார்ப்போம். தளபதி எல்லாரும் நினைச்சிடாதீங்க, விஜய் நினைக்க கூடாது. அதுதான் சொல்லான்ட்டு டக்குன்னு விஜய்ன்ட்டீங்க. நம்ம முதலமைச்சரே தளபதி தான் சொல்றாங்க, ஆனா அவரும் கிடையாது. ஏன்னா அவர் பார்த்து படிக்கும் போதே பல பிள்ளைகளோட படிப்பாரு. அவருக்கு கிமுக்கு கிபிக்குமே வித்தியாசம் தெரியாது. தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் இருக்காரு இல்லையா, விஜய் சொல்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் மாற்றி பார்ப்போம். இங்குள்ள பகைவர் எங்கோ மறைந்தோடினர், இங்குள்ள இந்துக்கள் ஒன்றாக கண்டே. ஏன்னா பார்க்கும்போது அவ்வளவு பிரகாசமா இருக்கு. இவ்வளவு பெரிய நிகழ்வு இங்க நடத்த முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அது சாத்தியம் ஆயிருச்சு. குறிப்பா ஒரு ஒற்றை நபரால, நமது மாநில பொதுச்செயலாளர் சுபாஷ் அவரோட கடின உழைப்பாளர். இங்க இருக்கக்கூடிய ஒளியின் பிரகாசம் வேணா குறைவா இருக்கலாம், ஆனா இளைஞர்களுடைய பிரகாசத்தை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்பேற்பட்ட நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாநில பொதுச்செயலாளர் சுபாஷ் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் எனது மகன் உறவின் முறை கொண்ட ஆண்டவர் ஆனந்தன் அவர்களுக்கும், மாநில மன்னிக்கவும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் மச்சான் பார்த்திபன், எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? தொலை வச்சிட்டாரு. இது போல ஒவ்வொரு நபர்களையும் பாராட்டிட்டே போலாம். பிஜேபியில இருந்து வந்திருக்கக்கூடிய தம்பி கார்த்தி, தினேஷ், பெருநாயகம்பாளையத்தில் இருக்கக்கூடிய டியூக் கோகுல், அனுமன் சுரேஷ்ஜி, மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வினோத்ஜி, பாரப்பட்டி ரவிஜி, ஒரு நிமிஷம் இருக்கணுமா? இவரெல்லாம் ஏன் நான் இங்க சொல்றேன்னா, இவர் எல்லாமே இந்த நிகழ்வு வெற்றி பெற்றிருக்கவே பெற்றிருக்காது. இங்க ஒரே ஒரு குறைதான். எப்படி வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு படைத்தளபதியாக இருந்தாரோ வீரத்தாய் குயிலி நாச்சியார், அது போல இன்னைக்கு நம்ம நிர்மலா மாதாஜி வரல, அது போல நளினி தங்கை அவங்க வந்திருக்காங்க இந்த நிகழ்வு சிறப்புக்கு கொடுக்க. அதே போல கொங்கு மண்டலத்தின் தலைவி சாந்தி அக்கா, இவரெல்லாம் நம்ம வாழ்க்கையாகணும், இங்க இவரை பத்தி பேசி ஆகணும். ஏன்னா நம்ம ரெண்டு நிமிஷம் மைக்கை பிடிச்சி பேசிட்டு போயிடுவோம், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பார்க்கலாம். ஆனா இவருடைய உழைப்பு வீணா போயிடக்கூடாது. மேடையில் உட்கார்ந்து உழைப்பை விட இங்க உட்கார்ந்து உழைப்பு தான் அதிகம். அதனால இவரை பத்தி நாம சொல்லி ஆகணும்.
இன்னைக்கு தினம் என்ன? நவம்பர் 17, கார்த்திகை 2. இந்த தினத்துடைய சிறப்பு என்ன? இது மாலையா? மாலை எப்பவுமே சாயந்தரம் ஆயிடுச்சு, கரெக்ட் தான். லாலா லஜ்பத் ராய் இருக்கார் இல்லையா, அவருடைய நினைவு தினம். லாலா லஜ்பத் ராய் என்பது வெறும் பேர் அல்ல, அது இந்து மகாசபாவின் அடையாளம். ஏன் இப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? நமக்கெல்லாம் தெரியும், ஃபாதர் ஆஃப் the nation சொன்னோம்னா காந்தியடிகள் எப்பவுமே இருக்காரு. அந்த சினிமா பாட்டுல வர மாதிரி, ஏன் எதிரே ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன காப்பா அப்படின்ட்டு. அந்த போல ஆங்கிலேயர்களால விதைக்கப்பட்ட தேசியவாதி இவர் கிடையாது. இவர்தான் உண்மையான தேசியவாதி. ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிந்த இங்க பகிர்ந்துக்கிறேன். ஐயா பாத்தீங்கன்னா ஒரு பேரிஸ்டர். பேரிஸ்டர்னா என்ன? அட்வொகேட். மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தில் பிறந்த இவர் 1918 காலகட்டத்துல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்குது. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இந்திய நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடினாங்களோ அவங்களெல்லாம் ஆட்டு மந்தையில அடைக்கிற மாதிரி அடைச்சு சொல்றாங்க. அதுக்கு எதிராக குரல் கொடுத்தவர் இவரு. பின்னாடி இருக்கக்கூடிய ஐயா பாலகங்காதர திலகர். இது போன்ற தேசியவாதிகள் அன்னைக்கு எவ்வளவோ போரிட்டாங்க. போரிடும்போது என்ன பண்றாங்க, ஆங்கிலேயர்கள்லாம் இவரை ஒடுக்கல் நினைச்சு பர்மா கடத்துறாங்க, நாடு கடத்துறாங்க. நாடு கடத்தி அங்க வைக்கிறாங்க. அப்ப உங்களுடைய தேசிய உணர்வு அடைக்க முடியவில்லை. இங்க எவ்வளவோ போராட்டங்கள் நடைபெறுது. அந்த போராட்டத்தின் காரணமாக திரும்பவும் அங்கிருந்து வரவழைக்கப்படுகிறார் யாரு? இந்த லாலா லஜ்பத் ராய். 1928 அக்டோபர் 30ஆம் தேதி ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் துவங்குகின்றார். அந்த இயக்கத்தின் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சௌரி சௌரா இயக்கம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கோரக்பூர் மாநிலத்தில் அந்த மிகப்பெரிய ஒத்துழையாமை இயக்கம் நடைபெறுது. பல பேர் ஆங்கிலேயர்களால் அடித்து விரட்டி அடிக்கப்படுகின்றனர். அப்ப லாலா லஜபத் ராய் அவர்களை வந்து ஜேம்ஸ் US Scott அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய தளபதி என்ன பண்றான், இரும்பு பூட்சாலையோ 6 அடி இருக்கக்கூடிய ஒரு பிரம்பு அடிச்சு விழா எலும்பு உடைக்கப்படுறா, மண்டை உடைக்கப்படுது, படாத பேர் அடிபட்டுருது. அப்ப லாலா லஜபத் ராய் சொல்றாரு, என் மீது அடிக்கப்பட்ட ஒவ்வொரு அடியும் ஆங்கிலேய அரசுக்கு இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு சவப்பெட்டியின் மேல் அடிக்கப்பட்ட ஆணைக்கு சமம்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட தேசிய உணர்வாளர் தான் ஐயா லாலா லஜ்பத் ராய். இன்னைக்கு அவருடைய தினத்துல நாம் எல்லாம் இங்க புதிய பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்க, பொறுப்பேற்றிருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு எவ்வளவு பேர்கள் வர இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இன்னைக்கு நாம கள போராளியா நிற்கிறோம். யாருடைய தினத்துல? ஐயா லாலா லஜ்பத் ராயுடைய நினைவு தினத்துல. எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு.
அண்ணன் சுபாஷனை வந்து சங்கல்பம் வச்சிடலாமே, சங்கல்பம் வச்சிடலாமே, சங்கல்பம் வச்சிடலாமே. நான் யோசிச்சுட்டே இருக்க மண்டையில என்னடா மண்டை வேற குறையுது, நாம எவ்வளவு பெரிய மிகப்பெரிய தலைவர் எப்படி அடிபட்டு கொல்லப்பட்டாங்க, இவர்னால எத்தனை தேசிய போராளிகள் உருவாகியிருக்காங்க. பகத்சிங் உருவானது இவர்னாலதான், சுக்தேவ் உருவானது இவராலதான், ராஜகுரு உருவானது இவர்களாலதான். இது போன்ற போராளிகளை உருவாக்கி இருக்காங்களே, நாம ஏன் இந்த நிகழ்வு இப்படி நடத்தணும், சங்கல்பம்னா என்னன்னு சொல்லி மண்டை ரொம்ப குறைஞ்சு மன உளைச்சல் ஆயிட்டாங்க. என்னடா இது, நம்ம எப்படி எப்படி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய நினைச்சிட்டுமே, அண்ணன் இப்படி சொல்லிட்டாருன்னு. அப்ப புரியல. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஊருக்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்தாகாது. அப்பதான் நினைச்சேன், சங்கல்பம் என்பது சமஸ்கிருத மொழியில உறுதிமொழி ஏற்கிறதாமா. அப்ப புரியல இந்த புத்திக்கு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ இதுதான் சங்கல்பம் என்பதா, உறுதிமொழி ஏற்பதுதான் சங்கல்பம் என்பதா அப்படின்னு அப்பதான் தெரிய வருது. இதுதான் சொல்றது தலைவரின் சொல்லை நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. இன்றைய தினத்துல ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போயிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து ரொம்ப பேசக்கூடாது, மைக்கு கொடுத்தா நீ மென்று முழுங்கி துப்பிடுவ, அதனால அளவா பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு சனாதனத்தை பத்தி தெரியாது. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்குல ஐயா முதலமைச்சர் இங்க வந்திருக்காங்க. யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். வந்தப்ப பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து பாடப்பெறல, தேசிய கீதம் பாடப்பெறல. ஆனா ஒரு அரசாணையை வெளியிட்டுட்டாங்க. 1037 1037ங்கிற ஒரு கீழ் விதிப்படி அரசாணை இருக்கு. எந்த ஒரு அரசு நிகழ்வு நடந்தாலுமே அந்த தமிழ் தாய் வாழ்த்தோ அல்லது தேசிய கீதமோ பாடப்பெற வேண்டும். ஆனா அந்த நிகழ்வு நடக்கல. அப்பேற்பட்ட நிகழ்வு இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய பெருமையோட விஷயம் தெரியுங்களா? அதுலயும் குறிப்பா ஒருத்தர் வந்திருக்காரு, துணை முதல்வர் சொல்லிட்டு. அவர் பேரு கூட என்னமோ நல்ல பேர், நான் வேற மறந்துட்டேன். உதவாநிதியா அவர் பேர் என்னங்க? இல்ல இல்ல, உதயா, கரெக்ட், உதயநிதி. அந்த உதயநிதி சொல்றாரு, சனாதனத்தை நான் அழிப்பேன் ஒழிப்பேன், நான் வந்தா இதெல்லாம் மாத்திடுவேன், I'm proud Christian. ஏன்னா தயவுசெய்து யாரும் கோச்சுக்கூடாது, I'm proud Christian. ஏன்னா என்னுடைய துணைவியார் வந்து கிறிஸ்துவ பெண், அதனால நான் காதலிச்சு திருமணம் பண்ணேன், அதனால நான் கிறிஸ்துவ முறைப்படி தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் சனாதனத்தை ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன்னாரு. அவருக்கெல்லாம் நம்ம வந்து பாடகற்ற விதத்துல இங்க கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். சனாதனத்தை நீ இல்ல யாருனாலையுமே ஒழிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்க எல்லாத்துக்குமே தெரியும், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சனாதனத்தை மட்டும் ஏற்றுக்கொண்டு தேசிய நீரோடையில் வந்து பயணிக்க வந்திருக்கீங்க. உங்க எல்லாருமே கள போராளிகள், நீங்கெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பா நம்ம இந்த RS பகுதியில வைக்கிறதுக்கு இந்த நிகழ்வு நடத்துறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? 1997 98 இங்க மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. எதுக்காக குண்டுவெடிப்பு நடந்துச்சு? அத்வானி அவர்கள் RS புரத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த மேடையில் வந்து குண்டு வெடித்து இந்தியாவுடைய தேசிய இறையாண்மையை சீர்குலைக்கணும்னு சொல்லி குண்டுவெடிப்பு நடந்துச்சு.
ஆனா இந்த அத்வானி அவர்கள் வந்து ராஜேந்திரா சில்க்ஸ் போய் எங்கேயுமே துணி வாங்க போகல, போத்தீஸ் போய் பர்ச்சேஸ் பண்ணல, எஸ்பி காம்ப்ளெக்ஸ் போய் எங்கேயுமே காம்ப்ளெக்ஸ் சுத்தி பார்க்க போகல. ஆனா இங்க இருக்கக்கூடிய நம்ம என்ன சொல்றோம், தொப்புள் குடி தொப்புள் குடி தொப்புள் குடின்னு சொல்லக்கூடிய பாய்மார்கள் என்ன பண்ணாங்கன்னா, டிவிஎஸ்ஏ 50 தான் அதோட சிசி. ஆனா 150 டிவிஎஸ் 50 திருடி அதுல எல்லாம் வெடி வச்ச இடம் தான் இந்த ஆர்எஸ்புரம். அங்க நமக்கு நடக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுன்னு தான். ஆனா ISIS TSA போட்டு எங்க ஏரியாவுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு அனுமதி இருக்கு, நமக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதுவே பெரிய டைம் ஓட்ட வேண்டியதா இருக்கு. பிளக்ஸ் வைக்க அனுமதி இல்லை. ஐயோ நீங்க வந்து நடத்துனீங்கன்னா குண்டு வெடிப்பு இப்படி எல்லாம் பேசுவீங்களாமா, குண்டு வெடிப்பெல்லாம் பத்தி பேசுனீங்கன்னா நாளைக்கு வந்து பாயெல்லாம் கோச்சுக்குவாரு. இப்ப வேற சித்திக் அலி பாய் வேற வெளியே இருக்கிறாரு. அவரு அவங்க அப்பா பேர் என்ன, பாஷா பாய். அந்த பாஷா பேய் வேற வெளியே வந்துருச்சு. அவரு வேற வந்துட்டாருன்னா அவரெல்லாம் கோச்சுக்குவாரு, திரும்ப குண்டு கிண்டு வச்சிருவாங்க. அதனால நீங்க எல்லாம் அடங்கி போவீங்க. இன்னைக்கும் பாருங்க, ஆர்எஸ்புர பகுதியில் நம்ம பார்த்தோம், நீங்க பதிவு சின்ன சின்ன குழந்தைங்க, 7வது 8வது படிக்கிற குழந்தைங்களாம் எங்கேயுமே கை காலெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. அன்னைக்கு 7வது 8வதுன்னா இன்னைக்கு என்ன 30 வயசுல எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க, எத்தனையோ பேர் கை காலெல்லாம் இறந்து சுத்திட்டு இருக்காங்க. நாம அவர்களை வந்து இந்த நிலைமையில நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம அகில பாரத இந்து மகாசபாவின் கோரிக்கை இந்த நேரத்துல மாவீர தினத்துல நாம ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். இங்கு அவர்களுக்காக இறந்தவர்களுக்காக நினைவு தூண் அமைக்கிறோம்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா இது வரைக்கும் இந்த அரசாங்கம் செவி சாய்த்ததா தெரியல. அது மட்டுமா, ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பேசிட்டு முடிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. தீபாவளி என்னைக்கு பாத்தீங்கன்னா அக்டோபர் 31 தீபாவளி நடந்துச்சு. எங்க ஏரியால TMTJ Tamil Nadu Thowheed Jamaat என்கின்ற ஒரு அமைப்பு, இஸ்லாமிய அமைப்பு என்ன பண்றான், தீபாவளி என்பது சாத்தான்கள் கொண்டாடப்படுவது, பட்டாசுகள் வெடித்து பணங்களை நீங்கள் வந்து விரயம் செய்கிறீர்கள். இந்த பட்டாசு வெடிப்பதால் இங்க இருக்கக்கூடிய காற்று மாசடைகிறது, விலங்கினங்கள் அச்சமடைகிறதுன்னு சொல்லி என்னென்னமோ போட்டு போஸ்ட் அடிக்கிறான். நான் ஏன் சொல்றேன்னா, காற்று மாசடையுதுன்னா அப்ப வந்து மற்ற டைம்ல வந்து வண்டி ஓட்டும் போதெல்லாம் வந்து காற்று மாசடையுது இல்லையா? எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. நம்மளுடைய ஏன் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, இது இந்து மதத்தின் ஒரு பண்டிகை. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரி முடிக்கும் இந்த பண்டிகை எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஆனா பொங்கலோ வேற ஏதாவது நிகழ்வுனா நம்ம பொங்கல்னு கொண்டாடணும்னா கர்நாடகால உகாதின்னு கொண்டாடுவோம், ஆந்திராவில சங்கராந்தின்னு கொண்டாடுவோம். எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்குது. ஆனா நாம கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தீபாவளி என்பது தீபாவளி அழிக்கணும்னு நினைக்கிறான். பட்டாசு வெடிக்க கூடாதுங்கிறான், பட்டாசு வெடிச்சா காற்று மாசு அடிக்கிறான். அப்படி பார்த்தா டெய்லி சர்ச்சுக்கு போற பல பேர் இருக்காங்க. அந்த சர்ச்சில் பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏத்துறாங்க. அந்த மெழுகுவர்த்தி ஏத்துறதுல கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுது. எத்தனை லட்சம் ஏத்துறாங்க, எத்தனை சர்ச் இருக்கு இந்தியாக்குள்ள, எத்தனை சர்ச் ஃபாரின் கண்ட்ரிஸ்ல இருக்கு, அங்கெல்லாம் எத்தனை பேர் மெழுகுவர்த்தி ஏத்துறாங்க. இதனால காற்று மாசடையுது இல்லையா? இதனால காற்று மாசடையுது இல்லையா? விலங்குகள் வந்து பாதிப்படையுங்கிறான். அப்ப பக்ரீத்துக்கு ரம்ஜானுக்கு என்ன, ஒட்டகமும் மாடு ஆடு எல்லாம் வந்து தன்னைத்தானே பாய் அருமை பாயின்னு சொல்லி வந்து கருத்து கொடுத்துருதா? அதுன்னு கிடையாது. நம்ம இந்துக்களை ஒன்றிணைக்க கூடாதுன்னு நினைக்கிறான்.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்? அதுக்கு நாம என்ன பண்ணணும்? தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருமே சிந்திக்கணும். இந்துக்கள் பண்டிகை நாம ஒன்னா கொண்டாடணும். சாப்பிட போனா அலாலுங்கிறான். நமக்கு ஏதுற அலாலு, எங்களுக்கு அலால் இல்லைன்னு சொன்னா அலால் இல்ல அலால்னு சொல்லி போடாத, நாங்க அந்த மாதிரி பண்றது இல்லைன்னா கேட்கறது இல்லை. அலால் நாங்க செஞ்சாதான் சாப்பிடுவாங்கிறான். அதனால எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அலால் அது இதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். தயவு செஞ்சு வந்திருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இந்துக்களாகிய நாம் இங்க வந்திருக்கிறோம், நாம் ஒரு உறுதிமொழி ஏற்போம். காரல் மார்க்சுடைய தத்துவங்களை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு கன்னி பெண்ணானவள் தன்னை கற்பழிக்க வருகின்ற ஒரு மூடனவர் போராடாமல் இருந்தா அவன் அந்த கற்பழிப்புக்கு சம்மதம் செய்வது போல் ஆகும். அது போலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய தேசத்துல இந்தியாவை எல்லாம் துண்டாட நினைக்கிறானே. இப்ப மணிப்பூர்ல கலவரம் நடந்துட்டு இருக்குது, மைத்தீஸ்க்கும் கூர்த்தீஸ்க்கும். அங்க போடுற ராமர் வந்து பாரத மாதாவை துகில் இருக்கிற மாதிரி, தேசிய கொடி கீழே இருக்கிற மாதிரி, இது போன்ற சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இதே மற்ற மதங்களை நாம அப்படி பண்ண முடியுமா? பைபிளை குறி காமிச்சு நாம ஏதாவது இது போன்ற இருக்கு சொல்ல முடியுமா? குரானை காமிச்சு சொல்ல முடியுமா? நம்ம மேல வழக்கு பதிஞ்சிருவாங்க. ஆனா நம்மளை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. நாம போராடணும், இந்த சனாதன தர்மத்தை காப்பாற்றணும். இந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்காக நாம தலையே கொடுத்தாலும் சரி, இல்லை சிறையானாலும் சரி என்கின்ற உறுதிமொழி எடுத்து போராட வேண்டும் என சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.